நான் வர முடியல, நேற்று முன்தினம் எங்க அண்ணாச்சி மகனுக்கு நேற்று அண்ணன் கல்யாணம் இருந்ததுனால வர முடியல. அதனால கல்யாண நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்கு பொண்ணு மாப்பிள்ளை ரொம்ப வாழ்த்துக்காக வந்திருக்காங்க. இதுல வேற அரசியல் ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கேன். எது இருந்தால் எங்க அண்ணன் என் தம்பி ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுக்கிட்டேன்.
சார் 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 தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஒரு சபாநாயகரா நம்ம வந்து எப்படி அதை பார்க்குறோம் சார்? அது
இங்க இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் எல்லா வழிபாட்டு தலங்களில் உள்ளவங்களும் இஷ்டப்படி அங்கே போய் வழிபாடுக்கு போகிறாங்க. பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலே ஒரு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு தான் சொல்லி உலக அளவில் நடைபெற்றுக்கிட்ட செஸ் போட்டி எங்கே நடந்து? மகாபலிபுரத்தில். தமிழ்நாட்டில் தான் பாதுகாப்பான இடம்னு மகாபலிபுரத்தில் தான் நடந்தது. அதே போல போலோ விளையாட்டு தமிழ்நாட்டில் தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்தியாவில் பதினாறாவது இடத்துல தொழில் துறையில இருந்த மாநிலம் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. உலக முதலீட்டாளர்கள் எந்த மாநிலத்துல தொழில் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொன்னா அதுக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லி எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், பல லட்சம் கோடி ரூபா வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு.
அது கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கும்.
இதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல.
இந்த
இல்ல அதாவது
சார், அரசியல் படுகொலை
முறை இல்ல இந்த முறை கூட்டணி கட்சியை
தொடர்ச்சியா கொலைகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாங்க.
அரசியல் படுகொலை அதிகமாக நடக்குதா சொல்றாங்க
இரண்டு நாளில் நடந்த குற்ற சம்பவங்களை சுட்டி காட்டி அவர் தான் அதை சொல்லியிருக்காரு. யாருக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டுல.
அது நம்ம எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்குற மாநிலம். தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் இல்லை. இது நடக்கிறது உங்களுக்கு தெரியாதுதான். அதே மாதிரி தலைவர் வந்து அசம்பிளில கேட்டு சொன்னாக்கி போன வருஷம் எவ்வளவு நடந்து, பத்து வருஷத்துக்குள்ள என்ன நடந்துன்னு எல்லாம் புள்ளி விவரம் சொல்லுவாங்க. ஒரு அரசு மேல குற்றச்சாட்டு எப்ப சொல்லணும்னா, ஒரு சம்பவம் நடக்கு, நடவடிக்கை எடுக்கல, அடுத்த நிமிடமே நடவடிக்கை எடுத்து யாரா இருந்தாலும் அவங்க மேல வழக்கு பதிவு செய்து சரியான நடவடிக்கை எடுக்க நீதிமன்றத்தில் நிறுத்துறாங்க. அதுதான், அதான் அவ்வளவுதான்.
சார். சில கொலைகளை வந்து குற்றவாளி இன்னும் கண்டுபிடிக்காம இருக்கு சார். அப்ப ஏற்கனவே அந்த நெல்லையில் ஏற்பட்ட கொலை, காங்கிரஸ் அதெல்லாம் இருக்கு.
அது சாரணையில் தானே. நீங்க வந்து முதல்ல பாதிக்கப்பட்டவங்க ஒத்துழைப்பு வேணும். ஒரு சாதாரண விஷயம், நீங்க காவல்துறை எல்லாருமே எந்த சம்பவங்கள்னாலும் அவங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்மளும் என்ன செய்யணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும். பல இடங்கள்ல ஒத்துழைப்பு குறையும் போது சில இதுகள் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால ஒன்றும் நீங்க இன்றைக்கு உங்களை பாதுகாப்பா வச்சிருக்காங்க, நம்ம எல்லாரும் பாதுகாப்பா இருக்கோம்.
சார் தம்
நான் அங்கிருந்து இங்க வரேன், பாதுகாப்பா என்னை கூட்டி கொண்டு சேர்த்துருக்கீங்க. இல்லை இதுக்கு மேல என்ன பாதுகாப்பு வேணும்னு கேட்க சொல்லுங்க.
சார்
தனிப்பட்ட முறையில் நடக்கிறத நம்ம அதை
சார் தமிழகத்துல சட்டமன்றத்துல எதிர்க்கட்சிகளோட செயல்பாடு எப்படி இருக்கு? ஒரு சபாநாயகரா உங்களுடைய பதில் என்ன
இல்லை, அவங்க சட்டமன்றத்தில் உட்கார்ந்து பேசணும். அதான் இது கள்ளக்குறிச்சி விவகாரம்னு சொன்னா அவங்களுடைய பிரதான எதிர்கட்சியுடைய பதிவுகள் ஒன்றுமே இல்லை, வருத்தம் தான். நாங்கள் கூட அவங்க ஒத்திவைப்பு தீர்மானம் அவங்க கேட்குறாங்க. நீங்க இருபத்தொன்னாம் தேதி அசம்பிளியில அவங்க வந்து எங்களுக்கு ஒத்தி வைக்கணுங்கிறாங்க. இருபத்தொன்னு தரல, இருபத்தி ரெண்டு தரல, இருபத்தி நாலு தரல, இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஒத்திவைப்பு தீர்மானம் எழுதியே தரல. இருபத்தாறாம் தேதி தான், இருபத்தி அஞ்சாம் தேதி தான் தந்தாங்கன்னு எனக்கு இருபத்தஞ்சாம் தேதி தான் தந்தாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்?
இல்ல, எதிர்கட்சியினரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டது வந்து விமர்சனம் ஆனுச்சு. அது
உங்களுக்கு தெரியுமில்ல, அது அசம்பிளின்னாக்கி அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. சட்டப்படி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி, பேரவை விதிப்படி தான் சட்டமன்றம் கூடும். காலையில கேள்வி நேரம், கேள்வி நேரத்துக்கு முன்னாலே நீங்க வந்து வெளியே போகணும்னு தகராறு பண்ண நம்ம என்ன செய்யணும்?
சார்? சமீப காலமா ஆளுநர்கள், சபாநாயகர்கள் ஆகியோர் வந்து அரசியல் கடந்த காலங்களில் வந்து அரசியல் வெளியில பேச மாட்டாங்க. ஆளுநர்களாக இருந்தாலும் சரி, சபாநாயகராக இருந்தாலும் சரி. இப்போ வந்து ஆளுநர்கள், சபாநாயகர்கள் ஆகியோர் வந்து வெளி வெளியில அரசியல் பேசக்கூடிய சூழ்நிலை வந்து நம்ம வந்து உருவாயிருக்கு.
இல்லை இப்படி மறைச்சு விட்டு இல்லை இப்படி மறைச்சு விட்டு கேட்டா நாங்க சொல்லி தானே ஆகணும்.
அது கால மாற்றங்களா இல்ல எப்படி?
நீங்க தான் மறைச்சு விட்டுருக்கீங்க எங்களை, நாங்க கேட்கே சொல்லுதான், அவ்வளவுதான். நாங்க ஒன்றும் தவறா சொல்லலையா? ஒரு சபாநாயகர் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சட்டமன்றத்தில் நடக்கு. நீங்க கேட்ட கேள்விக்கு போதுமான அளவுக்கு பதில் தந்திருக்கு. உங்களுக்கு பெரிய அரசியல்வாதி கேட்கணுன்னாக்கி ரகுபதி நட்டிங்க நம்ம தம்பி
ரெண்டு கொஸ்டின். அண்ணா அப்படியே வாங்க.
இல்லை வரேன் சார். சார், சட்டசபையில் வந்து ஒரு சபாநாயகராக அமைச்சரே பேசினாலும் ஒரு சில கருத்துக்கள் எதிராக பேசினாலும் நீங்கள் கரெக்டாக பேசுறீங்க, நடுநிலையாக இருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கையில் இந்த கொஸ்டின் கேட்குறோம். கள்ளக்குறிச்சியில் நடக்கிற பிரச்சனைக்கு ஏற்கனவே காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தோம், காவல்துறை வந்து கண்டுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
நீங்க தான் சொல்லணும். நீங்க நீங்க இது வந்து ஜனநாயகத்தினுடைய நாலாவது தூணு. நீங்க நீங்க சரியா இருந்தா எல்லாமே சரியா நடக்கும். நீங்க காவல்துறையில போய் கரெக்டா நீங்க கொண்டு அவங்ககிட்ட கொடுங்க, சரியா நடக்கும். நாலாவது தூண் நீங்க சரியா இருந்தா நாடே சரியா இருக்கும். அப்ப அதனால நீங்க சரியா இல்லைன்னு நான் சொல்லுவேன்.
போக வேண்டியது.
அண்ணா அப்படியே ரகுபதி.
என்ன சரியா இருக்கு?